அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் பிறந்தாலே சபரிமலைக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டி சபரிமலை ஐயனை தரிசிக்க பக்தர்கள் அதிக அளவில் காத்திருப்பாங்க. இப்படி சபரிமலைக்கு மாலை அணியும் பக்தர்கள் முதல் முறையாக மாலை அணிய போகிறீர்களா அப்போனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலாக கூட இந்த தகவல் உங்களுக்கு இருக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் ஆண்டிற்கான மண்டல பூஜை துவங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து வருவாங்க. சபரிமலைக்கு மாலை அணிபவர்கள் எப்படி மாலை அணிந்து விரதத்தை துவங்க வேண்டும், விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன, விரதத்தின் போது எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு பல வருடங்களாக தொடர்ந்து மாலை அணிந்து விரதம் இருந்து மலைக்கு சென்று வரும் பக்தர்களுக்கு மண்டல விரதம் இருக்கும் முறை, விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள், ஐயப்பன் வரலாறு, சபரிமலையின் சிறப்புகள், இருமுடி சுமந்து செல்வதன் மகத்துவம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் தெரியும். ஆனால் முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும் என்பவர்கள் இந்த அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிந்திருக்காது. அப்படி சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முனிவரின் சாப காரணமாக மகிஷி என்ற அரக்கியாக மாறிய பின் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்திருக்கா. சிவன் மற்றும் பெருமாளுக்கு பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரமும் பெற்றிருக்கா. தான் பெற்ற வரத்தின் காரணமாக தேவர்கள், முனிவர்கள் என அனைவர்களையும் துன்புறுத்திருக்கா. அவர்களை வதம் செய்வதற்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்க கழுத்தில் மணியுடன் அவதரித்தார் மணிகண்டன். பம்பா நதிக்கரையில புலிகளின் பாதுகாப்புல தவிழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள மன்னன் ராஜசேகரன் எடுத்து சென்று பல காலமாக குழந்தை இல்லாத தங்களுக்காக கடவுள் அளித்த வரம் என்று நினைத்து வளர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணிகண்டனின் வரவால் மன்னனின் மனைவிக்கு குழந்தை பிறந்தது. அரசாளும் உரிமை மணிகண்டனுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இல்லாத தன்னுடைய தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வருவதற்கு மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பியிருக்காங்க அரசி. அங்கு மகிஷியுடன் போரிட்டு அழித்து அவளுக்கு சாப விமோசனம் அளிக்கின்றார் மணிகண்டன். புலி வாகனமாக நாட்டிற்கு திரும்பும் ஐயப்பன் துறவரம் ஏற்று காட்டிற்கு கடும் தவம் செல்கிறார். அவரை பிரிய மனமில்லாத ராஜசேகர மன்னனிடம் வருடத்திற்கு ஒரு முறை தான் தவத்தில் இருந்து விடுபட்டு பந்தள ராஜவம்சம் தரும் மரியாதையை ஏற்பதற்காக மணிகண்டனை வாக்களித்திருக்கார். மணிகண்டனுக்கு ஒரு முறை மகனை காண செல்லும் போது தலையில் இருமுடி சுமந்து ஒரு முடியில் தனக்கு தேவையானவற்றையும் மறுமுடியில மகன் மணிகண்டனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லும் பொருட்களையும் எடுத்து சென்றிருக்காரு ராஜசேகரன். தவம் செய்த மணிகண்டன் அமர்ந்த இடத்துல சபரி பீடம்.
பதினெட்டு படிகளும் கூடிய கோவிலை அமைத்திருக்காரு பரசுராமர். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவத்தில் இருப்பதால அவரது தவத்திற்கு இடையூறாக வந்துவிடக்கூடாது என்பதனாலேயே வருடத்தில் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சபரிமலை கோவில் நடை திறக்கப்படும். ஐயப்பன் பிரம்மச்சாரியாக தவம் செய்வதால் காட்டு வழி பயணம் கடுமையானதாக இருக்கும் என்பதால் சபரிமலையில காந்த சக்தி அதிகம் இருப்பதாலும் அது பெண்களின் உடல்நிலை குறிப்பாக கருப்பையை பாதிக்கும் என்பதால் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்ற கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு. ஆண்டுதோறுமே கார்த்திகை மாத முதல் நாள் துவங்கி மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்வாங்க. சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்கள் கன்னிசாமி என்பாங்க. இவர்கள் பல வருடங்களாக சபரிமலை யாத்திரை சென்ற அனுபவம் வாய்ந்த குருசாமியுடன் ஆலோசனை பெற்று குடும்பத்தாரின் அனுமதி பெற்று மாலை அணிய வேண்டும். உறுதியான கம்பினால் செய்யப்பட்ட துளசி மாலை வாங்கி காய்ச்சாத பாலில் ஒரு நாள் முழுவதும் போட்டு அதற்கு பிறகு அதை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிவிட்டு நன்கு துடைத்த பிறகு வீட்டில் உள்ள ஐயப்பன் படத்திற்கோ அல்லது சாமி படத்தில் மாட்டி வைக்க வேண்டும். பிறகு மாலை அணியும் நாட்களில் இதை எடுத்து சென்று கோவிலில் சுவாமி பாதத்தில் வைத்து நாம் ஆசை பெற்ற பிறகு குருசாமி முன் மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி இல்லாதவர்கள் தாயே முதல் தெய்வம் என்பதால் அவர்களின் முன் மண்டியிட்டு வீட்டிலேயே மாலையை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் முதல் முறையாக மாலை அணிபவர்கள் குருசாமி கையால் மாலை அணிந்து கொண்டு அவர் சொல்லும் விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருப்பதே சரியான முறை. கன்னிசாமிகளின் கருப்பு உடைகள் மட்டுமே அணிய வேண்டும். மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் காலில் செருப்பு அணியக்கூடாது. அலுவலகம் செல்பவர்கள் தவிர்க்க முடியாது என்பதால் நாம் செருப்பு அணிந்து கொள்ளலாம். காலை மாலை இருவேளையும் குளித்து வீட்டில் ஐயப்ப பூஜை செய்து வழிபட்ட பிறகு உணவு உட்கொள்ள வேண்டும். எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கசப்பான பாவற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. மாலை அணிந்தவர்கள் தனியாக ஒரு விரிப்பு விரித்து தரையில் படுத்து உறங்க வேண்டும். அவர்கள் உடுத்தும் துணிகளை அவர்களே துவைக்க வேண்டும். அழகுபடுத்தி கொள்ளும் விஷயங்களான முடி வெட்டுவது, முகம் சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்றவை செய்யக்கூடாது. துக்க வீடு, தீட்டு வீடுகளில் செல்லக்கூடாது. இரத்த சொந்தங்கள் இறப்பு என்றால் மட்டுமே நாம் மாலையை கழட்ட வேண்டும். ஒரு முறை மாலையை கழற்றினால் மீண்டும் அந்த ஆண்டு மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடாது. விரதம் இருக்கும் காலங்களில் ஏதாவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்ப சுவாமிகளை அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும். மாலை அணிந்தவர்கள் அனைவருமே ஐயப்பனின் அம்சம் என கருதி வயதில் சிறியவர்களாக இருந்தால் சாமி என்றும் மனைவி உட்பட அனைவரையும் மரியாதையாக நடத்தி கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் அவர்கள் சமைக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அவர்களை பார்க்காமல் வெளியில் தங்கியிருப்பது சிறந்தது.
வீட்டில் தனி அறை இருந்தால் அவர்கள் தனியாக இருக்க சொல்லி விட்டு நீங்கள் இருந்து கொள்ளலாம். மலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிய பிறகு கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டில் தாயின் கையாலே நாம் மாலையை கழற்ற வேண்டும். கழற்றிய மாலையை மீண்டும் பாலில் போட்டு ஒரு நாள் வைத்திருந்த பிறகு அதை கழுவி சுத்தம் செய்து துடைத்து பத்திரமாக வைத்து அடுத்த ஆண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் புதிய மாலை வாங்கி அணிய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒரு முறை நாம் மாலை அணிந்தால் எத்தனை முறை வேண்டுமானாலும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பது முறையாக செய்வது மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் தீரும். கார்த்திகை மாதம் துவங்கியதுமே ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே ஐயப்ப பக்தியில மூழ்கி போவாங்க. இவர்கள் ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி நெறியுடன் ஐயப்ப நாமத்தை சொல்லி விரதம் இருப்பாங்க. கலியுக வரதன் கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தால் போதும் என்கின்ற உணவு மேலிடுகிறது. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்கள் எண்ணிக்கை பெருகி கொண்டேதான் இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கும் சமயத்தில் உறுதியான கம்பினால் கட்டிய ஒரு மாலையே போதுமானது. துணை மாலை அவசியம் இல்லை. முறையாக விரதம் இருந்து தங்களுக்கு மனசாட்சி அனுமதிக்கும் பட்சத்தில் மாலை போடாமல் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து நாம் புறப்பட்டு மாலை செல்வது நல்லது. சென்ற தடவை உபயோகித்த மாலை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். சபரிமலை தரிசனம் செய்த பிறகு வழியிலே மாலையை கழற்றாமல் வீட்டுக்கு திரும்பிய பிறகு முறையாக பூஜை செய்து நாம் மாலையை கழற்றுவது நல்லது. மாலையை ஏதாவது ஒரு கோவிலில் கழற்றும் இயலாத பட்சத்தில் அம்மாவை கொண்டு கழற்றலாம். மாலையை போட்டுக்கொண்டு தாப தகப்பனாருக்கு திதி தர்ப்பணம் செய்யலாம். மாலை போட்டு விரதம் இருக்கும்போது மனைவி குழந்தை பிறப்பது என்பது சுப காரியமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ஒரு நாட்கள் முறையாக விரதம் இருந்து பயணத்தை மேற்கொள்வதே போற்றத்தக்க உத்தமமான செயல் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்பனுக்கு எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி மாலை அணிய வேண்டும், மாலை அணியும் நேரத்தில் நம்ம முறையாக எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.